ஈஸ்வரப்பற்று ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறாரு. மறைக்கப்பட்ட உண்மைகள், மறைந்து போன உண்மைகளைத்தான் இப்பொழுது நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்று. அது போன்ற ஒரு மறைக்கப்பட்ட மெய் உணர்வைத்தான் இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். ஏனால் மனிதனுக்கு இந்த சரீரம், இந்த பிறவி ஒன்று என்று இருந்தாலும் இதற்கு முன் நாம் எத்தனையோ பல பிறவிகள் எடுத்து ஒவ்வொன்றிலும் ஆசை நிலைகள் வாழ்ந்து அது முழுமையாக நிறைவேறாதபடி அந்த நிராசையான நிலைகள் உயிரான்மா பிரிந்து மீண்டும் இந்த ஆவி உலகில் சஞ்சரித்து அந்த காலகட்டம் அடுத்து அந்த நிராசையானதை நிறைவேற்றும் நிலைகள் கொண்டு அதற்கொத்த குடும்ப நிலைகளை தேர்ந்தெடுத்து அந்த ஈர்ப்போட்டத்திலே தான் அடுத்தது ஜனனம் பெறுகின்றது. இதுவும் ஏற்கனவே ஈஸ்வரப்பட்டு சொல்லியிருக்கின்றார்கள். ஆனாலும் இன்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை வெற்றி பார்க்கப்படும் பொழுது ஒவ்வொருத்தரும் இறக்கும் பொழுது ஏதோ ஒரு இயக்கத்திலே தான் இறக்கின்றார்கள். ஆனால் ஏழ்மையிலோ கஷ்ட நஷ்டத்திலோ இருப்பவர்களும் செல்வத்தோடு செல்வாக்கோடு அவர்கள் அந்த எண்ண இயக்க உணர்வுடைய சென்றாலும் இயற்கையினுடைய நீதிகள் அதுதான் இங்கே மறைக்கப்பட்ட உண்மை என்று சொல்லுகின்றார். இனம் இனத்தைத்தான் கவரும். ஆக வாழ்ந்த காலத்தில் எதை தனக்குள் அதிகமாக வலு சேர்த்து கொண்டதோ அந்த உணர்வுகள் தான் அந்த பிறவியினுடைய பயனாக அமைந்து அந்த உயிரான்மாவிலே அந்த சத்து சேர்ந்து அதற்கொத்த நிலையில் தான் அடுத்த பிறவிக்கும் அது வரவும் முடியும். உதாரணமாக பல எத்தனையோ செல்வ சம்பத்துகளை வைத்து அரசன் வாழ்ந்தாலும் அவனுக்கென்று ஒரு அவனுடைய குழந்தை அவனும் அரசுகுமாரனாக வந்து தனக்கு பின் அவன் பட்டம் சூட்ட வேண்டும் என்று வந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் சேர்த்து வைத்த அத்தனையுமே அவனுடைய குழந்தை அதை அழித்து விடுகின்றது. அந்த அரசனும் ஆண்டியாகி விடுகின்றான். இது அன்று அரசர்கள் மட்டுமல்ல, இன்று வாழக்கூடிய குடும்பங்களிலும் இது போன்ற நிலைகளை பார்க்கலாம். அதுபோல ஒரு சில ஏழ்மையான குடும்பங்களிலே பார்த்தோம் என்றால் அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதனுடைய ஏழ்மையை பற்றி எண்ணாதபடி எப்படியும் வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும், நான் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்ற வலுகொண்ட எண்ணம் அதனுடைய நிலைகளை சிறுக சிறுக உயர்த்தி ஏழையாக பிறந்த அவனே செல்வ சீமானாக வளர்ந்து வருவதையும் காண முடிகின்றது. இதுவும் நாம் பார்க்கின்றோம். ஆக அரசன் ஆண்டியாகின்றான், ஆண்டியும் அரசனாகின்றான். ஆக இதையெல்லாம் பூர்வ புண்ணியம் இருந்தால்தான் அந்த எண்ணமே தோன்றும் என்று ஈஸ்வரப்பற்று இங்கே நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றார். பூர்வ புண்ணியம் இருந்தால்தான் அந்த உயர்வு இருக்கும், அப்பொழுதுதான் அந்த எண்ணமே தோன்றும்.
அப்படியானால் என்னடா இன்று நடைமுறையில் உள்ளவர்களுக்கு ஆண்டவன் தான் சகலத்தையும் உண்டாக்குகின்றான், ஆண்டவன் தான் படைக்கின்றான் என்றால் ஆண்டவன் எல்லாவற்றையும் நல்லதாகவே படைத்திருக்கலாம் அல்லவா, எல்லாவற்றையும் உயர்ந்த நிலையாகவே படைத்திருக்கலாம் அல்லவா என்றெல்லாம் எல்லோருக்குமே தோன்றக்கூடியதான். அதைத்தான் இங்கே ஈஸ்வரப்பற்றும் உங்கள் எண்ணத்திலும் இப்படிப்பட்ட சந்தேகங்கள் தோன்றியிருக்கும் என்று சுட்டிக்காட்டி நல்ல இடமாக சென்று அவதரிக்கலாமே, செல்வ சீமானாக வளரலாமே என்றெல்லாம் நீங்கள் எண்ணலாம். ஆனால் இங்கேதான் அந்த மறைக்கப்பட்ட சக்தி என்று அந்த ஆண்டவனுடைய சக்தி அது உள்ளது. உடலிலிருந்து ஆவி பிரியும் பொழுது அந்த ஆவியின் ஆசை நிலையை வைத்துத்தான் மீண்டும் பிறக்கின்றது. அதான் மறுபிறப்பு. அந்த ஆசை நிலை என்பது பல ரூபத்தில் உள்ளது. நாம் இன்று சமுதாயத்திலே பணம் காசு இதுதான் இன்று அதிக அளவிலே பேசப்படுகின்றது. ஆனால் உயிரான்மாவிலே சேர்வது அது மட்டுமல்ல, அவரவர்கள் வாழ்ந்த சூழ்நிலையில் பந்த பாசம், அவருடைய குணாதிசயங்கள், கோபம், ஆத்திரம், வெறுப்பு, இது ஒன்று என்று நம்ம ஆசை என்று பணம் காசு சொத்து சுகம் மண் என்பது மட்டும் ஆசை இல்லை. ஒருவர் மீது நமக்கு கடுமையான கோபம் வந்து ஆத்திரம் வந்து பழிதீர்க்கும் உணர்வாக இருந்தாலும் அதுவும் ஆசைதான். அவனை வீழ்த்த வேண்டும், அவனை பழிதீர்க்க வேண்டும், அவனை உண்டு இல்லை என்று ஆக்க வேண்டும், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு குணாதிசயங்களும் அதாவது ஏற்று தனக்குள் அது நிறைவேறாத நிலை வரும்போது அதுவே ஆசையாக மாறுகின்றது. அதனுடைய ஈர்ப்பிலே இந்த உயிரான்மாவிலே அந்த சத்து சேரப்பட போகும்போது அது தெரிந்தேதான் அடுத்த பிறவியும் அந்த முழுமை பெறக்கூடிய சந்தர்ப்பமாக, அதாவது வெறும் காசு பணம் மட்டுமல்ல, இது போன்ற குணாதிசயங்களும் சேர்ந்துதான் அந்த குழந்தையாக வந்து பிறக்கின்றது. ஆனால் விட்ட குறை என்று இந்த சரீரத்திலே அதை நிறைவேற்ற வேண்டும் என்று தாய் கருவிலே இப்படி ஜனத்தி ஜனனத்திற்கு வந்தாலும் கூட அது பிறவி என்ற நிலை வரப்படப்படும் பொழுது அதனுடைய இதற்கு முன் எங்கே இருந்தோம், எப்படி வாழ்ந்தோம் எல்லாமே அங்கே மறைந்து போகின்றது. அல்லது அதைத்தான் பிறந்தவுடன் எல்லாமே மறைக்கப்படுகின்றதே. அச்சக்தி நிலையிலிருந்து அங்குதான் இருக்கின்றதப்பா ஆண்டவனின் சக்தி. ஏனென்றால் இயற்கை என்பது பொதுவானது. இதிலே நமக்கு வேண்டியது நமக்கு வேண்டாம் என்று வெறும் மனிதனுடைய அடிப்படையை மட்டும் வைத்து நாம் பார்க்க முடியாது. உருப்பெற்றது அனைத்துமே ஆதி சக்தி என்றால் கடுமையான விஷயம்தான், தூசுகள் தான், சூனியமான நிலைகள் தான். அதிலிருந்து தான் பொருள் உருவாகின்றது, அதிலிருந்து தான் கோள் உருவாகின்றது, அதிலிருந்து தான் நட்சத்திரங்கள் உருவாகின்றது, அதுதான் சூரியனாக மாறுகின்றது. பின் அதனுடைய வளர்ப்பிலே பல கோள்களை, பூமிகளை, தாவர இனங்களை, உயிரினங்களை, மனிதனை நாம் எது இரண்ட நிலை சூனிய மண்டலம் என்று சொல்லிடுமே அதிலிருந்து தான் இத்தனை உருவாகின்றது. ஆகவே இதில் நல்லதோ கெட்டதோ செல்வமோ சொத்தோ சுகமோ இப்படியெல்லாம் இங்கே இயற்கையுடைய நிலைகள் பாரபட்சம் இல்லை. ஆனால் இது இயற்கையுடைய சில நீதிகள், அந்த அடிப்படையிலே தான் இந்த பிறவி என்பது அமைகின்றது. அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார் ஈஸ்வரப்பட்டர். ஆக அப்படிப்பட்ட உன்னதமான சக்தி எது படைப்புக்கு மூல சக்தியாக இருக்கின்றதோ, இந்த படைப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்துமே அகண்ட அண்டம், கோடானு கோடி நிலைகளை உள்ளடக்கிய அந்த ஆதிசக்தி, அந்த முழுமையான சக்தியை அதை பெறத்தான் நாம் இன்று மனிதர்களிலிருந்து வளர்ச்சி பெற்ற சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் என்று சொல்கின்றமே, அனைவருமே அந்த முழு சக்தியை அதை அறிய வேண்டும், அதை பெற வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் இன்னும் தவம் இருந்து ஜபம் இருந்து கொண்டுள்ளார்கள் என்றுதான் ஈஸ்வரப்பட்டர் இங்கே அதையும் சுட்டி காட்டுகின்றார்கள். ஏனென்றால் நாம் ஏற்கனவே நம்முடைய இதற்கு முன் சாஸ்திரங்களில் கூறப்பட்ட உண்மைகளை அன்று வாழ்ந்த தத்துவ ஞானிகள் சொன்னதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். கற்றது என்பது கை மண்ணளவுதான், கல்லாதது உலகளவு. இந்த மனிதனுக்கே எவ்வளவு என்றால் அகண்ட அண்டத்திற்கு எவ்வளவு இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்த்தால் புரியும். அதைத்தான் ஈஸ்வரப்பட்டு இங்கே சொல்லி, இப்பொழுதுதான் நீங்கள் கடுகளவில் இருந்து மிளகளவு வந்துள்ளீர்கள். இன்னும் உலக நிலையையே என்ன என்று தெரிந்திடாமல் குடும்ப நிலையிலேயே கலங்கி உள்ளீர்கள். ஜெப நிலையை கூடிய விரைவில் உயர்த்தி கொள்ளுங்கள். இந்த பாடநிலையிலிருந்து பலவும் பல வழியிலும் புரிய வைக்கின்றேன். ஏன்னால் நமக்கு தெரிந்தது நம் குடும்பம், நம் சொந்த பந்தம், நண்பர்கள், நம் சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார் அல்லது வேலை பார்க்கும் இடங்கள், தொழில் செய்யும் இடம், இதுதான் நமக்கு அதிகபட்சம் நம்முடைய சிந்தனைகள். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆசா பாசங்களும் நல்லது கெட்டது என்று சொல்லிக்கொண்டு இந்த வட்டத்திலே தான் சுற்றி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நிலையிலே தான் கலங்கி உள்ளிருக்கின்றோம். இதை விடுத்து நாம் என்று அகண்ட அண்டத்தையோ மற்ற நிலைகளை தெரிவது. ஆக இதைத்தான் இங்கே ஜெப நிலையை கூட்டிக் கொள்ளுங்கள். இதிலிருந்து பல உண்மைகளை புரிய வைக்கின்றேன். என் வழிக்கு தெரிந்ததை, அதாவது ஈஸ்வர பற்றி என் வழிக்கு தெரிந்த உண்மைகளை, அந்த மெய் வழியை உங்களுக்குள்ளும் புகட்டுகின்றேன். என் வழிக்கு நீங்களும் வந்திடலாம். ஆக என் வழிக்கு நீங்கள் வந்திடலாம் என்றுதான் இங்கே குறிப்பிடுகின்றார். ஆக அவர் மீது பற்று கொண்டோர், அவர் உணர்வை ஏற்றுக்கொண்டோர், அவருடைய உணர்வுகளில் மூலக்கூறுகளை உணர்ந்தோருக்கு இந்த உண்மைகளை அவர் உணர்த்தி இந்த வழிகாட்டக்கூடிய நிலையாக இங்கே உணர்த்துகின்றார். ஏனென்றால் இன்று நாம் எவ்வளவோ கல்வி, விஞ்ஞான அறிவு இன்னும் எத்தனை நிலையில் இருக்கப்பட போகும்போது அவரவர்கள் எதை பதிவு செய்தார்களோ அந்த பதிவினுடைய இயக்கமாகத்தான் இருக்கும். ஏனால் முழுமையாக அறிந்தவர்கள் எவரும் இல்லை. அதைத்தான் ஈஸ்வரப்பட்டு இங்கே தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். என் வழிக்கு தெரிந்ததை உங்களுக்கு புகட்டுகின்றேன் என்றுதான் இதில் மறைமுகமாக அதை சுட்டிக்காட்டி, அதை விருப்பப்படுவோர், இதை பெற விளைவோர், இதை பெற விரும்புவோர் என் வழிக்கு நீங்கள் வந்திடலாம். மனிதன் மனிதனுக்கு அடுத்த நிலையை அடைய வேண்டும், பேரானந்த நிலை பெற வேண்டும், இந்த பிறவி என்ற இன்னலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே சாதாரண குடும்ப நிலையிலேயே கலங்கி வாழ்க்கையை, இதுதான் வாழ்க்கை என்று எண்ணாது ஜெப நிலையை உயர்த்தி உன்னதமான நிலை பெற என் வழிக்கு நீங்கள் வாருங்கள் என்று நம்மை அழைக்கின்றார் ஈஸ்வரப்பட்டர்.